அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ரோட் பேஸ்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ரெட்டியார் சத்திரம் ஏரியாவில் இருக்குது. நூறு அடி ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த ரோட்லேருந்து சின்னதாக கட் ரோடாட்டம் உள்ளே போகையில் பதினேழு அடி அகல பாதையோட இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கு பார்த்த திசையில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். மொத்தமாக அறுபத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. ரொம்ப அர்ஜென்ட் சேலுங்கிறங்காட்டிக்கு நெகோஷியேட் பண்ணி தர்றக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நல்ல விவசாய நிலங்கள் வந்து இருக்குது. நிறைய மரங்களும் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இதுவும் வந்து விவசாயத்துக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக அறுபத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. Urgent sale property. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.